அனைவருக்கும் வணக்கம். நாம் திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த ஞானவெட்டியான் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஞானத்திலே மிகப்பெரிய ஆற்றல்களை பெற்றிருந்த திருவள்ளுவர் அகத்திய மாமுனிவருடைய சீடராக இருந்தார் என்பதை அவருடைய நூல் வாயிலாக நாம் அறிந்திருக்கிறோம். யோக சாதனத்திலே அவர் அடைந்திருந்த அனுபவங்களை பற்றி தொடர்ந்து திருவள்ளுவநாயனார் சொல்லி வருகிறார். இன்று அவர் சொல்லக்கூடிய ஞான கருத்துக்கள் என்னென்ன என்பதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். நற்பிறவியாய் இருந்து நாள்தோறும் ஞான மொழி கற்பனையால் கண்டறிந்து காலமது போக்காமல் உற்பகமாய் கற்பமதின் உட்கருவினாலும் அறி தற்பர சிகாமணியாய் தாரணியில் வாழ்வரே. இந்த யோக சாதன பயிற்சிகளை இடைவிடாது செய்ய வேண்டும். ஒரு நாள் பயிற்சி செய்து மற்ற நாள் விட்டுவிடக்கூடாது. நாள்தோறும் இடைவிடாது பயிற்சிகளை செய்தபடியாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது உத்தம சத்குருமார்களுடைய ஞான மொழிகளை தினசரியும் வாசிக்க வேண்டும். கற்பனையாக அது ஆகிவிடும் இது ஆகிவிடும், அவர் கொடுப்பார் இவர் கொடுப்பார் என்பதாக காத்திருக்காமல் கடினமாக முயன்று உழைத்து யோக பயிற்சியிலே ஈடுபட்டு வெற்றியை சுவைக்க வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள் தங்களுடைய கர்மவினைகளை தீர்த்து கொள்வதற்காக மனித பிறவி எடுத்திருக்கிறார்கள். அப்படி எடுத்திருந்த மனித பிறவியை போக்கிக் கொள்வதற்காக, பிறவி தலையிலே இருந்து விடுபடுவதற்காக ஞானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய யோக சாதகர்கள் வாசி முதலாகிய பயிற்சிகளை செய்கிறார்கள். அப்படி செய்யும் போது ஒரு சில நாட்கள் பயிற்சி செய்துவிட்டு அதன் பிறகு அவர்களுக்கு எந்த விதமான அனுபவமும் கிடைக்கவில்லை என்பதற்காக அதை பாதியிலேயே விட்டுவிடுகிறார்கள். அதன் பிறகு தாங்கள் செய்து வந்திருந்த பயிற்சியை குற்றம் குறை சொல்கிறார்கள், அல்லது தங்களுக்கு பயிற்சியை சொல்லிக் கொடுத்த குருமார்கள் மீது பழியை போடுகிறார்கள். அவர் எனக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்கவில்லை, எதையோ மறைத்து விட்டார் என்பதாக எல்லாம் கற்பனை செய்து கொண்டு விடுகிறார்கள். இவையெல்லாம் இவர்களுடைய இயலாமையின் காரணமாக ஏற்பட்டது என்பதை அவர்கள் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். ஒரு நாள் தவறாமல் இடைவிடாது இருந்து இந்த யோக பயிற்சிகளை செய்ய வேண்டும். அப்படி செய்திருந்தால் வாசி என்பதை சரியாக செய்து முடித்த காரணத்தால் வாசியை கற்பமாக மாறி இந்த உலகிலே பலகாலம் வாழ்ந்திருக்கக்கூடிய பக்குவத்தை ஒரு யோகி பெற்றுவிடுவான். இதற்கு அவனுடைய இடைவிடாத பயிற்சியும் முயற்சியும் அவசியமாகிறது. அது மட்டுமல்லாது உத்தம சத்குருமார்களால் உபதேசிக்கப்பட்ட ஞான நூல்களையும் அவன் இடைவிடாது வாசிக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் அறிவுரை சொல்கிறார். அண்ட பற்பம் உண்டு வர ஆக்கைதனில் உள்ள வினை உண்ட கற்ப நாளாண்டில் ஊழ்வினை வந்து எய்திடினும் கண்டன் அனுபோகமதாய் கர்மவினை சூழ்ந்திடினும் சண்டனது வாய் லபிக்கும் சார்பு அதுவும் அறிந்தலரே.
யோகசாதன பயிற்சி என்பது சாதாரணமானதல்ல. சத்குருமார்களுடைய ஆசி இருந்தால் மட்டுமே அதை சாதித்துக் கொள்ள முடியும். அண்டபற்பத்தை உண்டு வரும் போது இந்த உடலில் இருக்கக்கூடிய சகலவிதமான வினைகளும் தீர்ந்து போகும் என்று குறிப்பிடுகிறார். அண்டபற்பம் என்று சொன்னவுடனே பலரும் பேரண்ட பற்பம் என்று அழைக்கப்பட்ட மனித மண்டை ஓட்டிலிருந்து தயாரிக்கக்கூடிய பற்பத்தை கற்பனை செய்து விடாதீர்கள், அல்லது முட்டை ஓட்டிலிருந்து எடுக்கக்கூடிய பற்பத்தை கற்பனை செய்து விடாதீர்கள். இங்கே இவர் சொல்லக்கூடிய அண்டபற்பம் என்பது சிரசாகிய ஆகாயமாகிய அண்டத்திற்குள்ளே இருந்து யோக பயிற்சியின் காரணமாக கீழே இறங்கி வரக்கூடிய அமிர்தபானத்தை தான் சொல்லுகிறார். இதை எவர் ஒருவர் இடைவிடாது யோக பயிற்சி செய்து 4 வருட காலத்திற்கு தரைக்குள்ளே இருந்து அமிர்தத்தை இறக்கி உண்டு விடுகிறாரோ அவருக்கு அவருடைய முந்தைய பிறவிகளிலே எந்த விதமான ஊழ்வினைகள் வந்திருந்தாலும் கூட அவையெல்லாம் சர்வசாதாரணமாக பொசுங்கி போய்விடும். கர்மவினைகளிலிருந்து அவர் விடுபட்டு விடுவார் என்று குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்லாது அனுபோகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவன் முத்தியையும் அவரால் பெற்றுவிட முடியும். வாசியை முறையாக பயிலக்கூடிய ஒருவர் தன்னுடைய குருவின் ஆசியோடும் இடைவிடாத பயிற்சியின் மூலமாகவும் தன்னுடைய முந்தைய கர்மவினைகளை போக்கிக் கொண்டு விட முடியும். மற்றவர்களால் இது சாத்தியப்படாது என்று இங்கே திருவள்ளுவர் மறுபடியும் குறிப்பிடுகிறார். ஊழ்வினை காரணமாக எடுத்த இந்த உடலிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் வாசி ஒன்றே வழி. அதையும் எந்தவிதமான மன சஞ்சலத்திற்கும் இடங்கொடாமல் இடைவிடாத தொடர்ச்சியாக பயிற்சி செய்ய வேண்டும். பயிற்சியோடு கூட ஞானிகள் மகான்களுடைய சமீபத்தில் இருந்து அவர்கள் சொல்லிய நல் உபதேசங்களையும் கேட்க வேண்டும் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். வித்தால் விளையும் மெய் வாழ்க்கை என்று மிக மகிழ்ந்தேன். சத்தாகிலும் தழையாமலும் கற்பம் சாதித்து யான் எத்தாக உண்டு இருந்து ஆண்டு நாளும் இனி கடந்து குற்றமதாக ஊழ்வினை வந்து குடிகொண்டதே. இப்படிப்பட்ட இந்த யோக பயிற்சியை செய்யக்கூடிய ஒரு யோக சாதகன் நல்ல நிலையிலே வாழ்ந்திருந்தாலும் கூட திடீரென்று அவனுக்கு ஊழ்வினை காரணமாக பற்பல விதமான துன்பங்கள் வந்துவிடும். உடலிலே துன்பம், மனதிலே துன்பம், உற்றார் உறவினரால் துன்பம், உலகியல் சார்ந்த வாழ்க்கையிலே துன்பம், இப்படியாக பலவிதமான துன்பங்கள் வரத்தான் செய்யும். ஆனாலும் கூட அவற்றையெல்லாம் சகித்து கொண்டு மெய் வாழ்க்கை, இந்த உடல் வாழ்க்கை பொய் என்பதை புரிந்து கொண்டு சளைத்து விடாமல், சோர்ந்து விடாமல், ஏமாந்து விடாமல் இடைவிடாது வாசிகற்பம் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திரகளை கொண்டு நிகழ்த்தக்கூடிய வாசிப்பயிற்சியை தொடர்ச்சியாக செய்து 4 ஆண்டு காலம் பல்லை கடித்து அவர்கள் சமாளித்து விட்டார்கள் என்றால் அதன் பிறகு அவர்களுக்கு ஊழ்வினையும் கிடையாது, கர்ம வினையும் கிடையாது. நிச்சயமாக அதிலிருந்து அவர் மீண்டு விடுவார். இடைவிடாது பயிற்சி செய்ய வேண்டும். அதிலே எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது. துன்பம், பலவிதமான துன்பங்கள் வந்துவிட்டன என்பதற்காக யோக பயிற்சியை விட்டுவிடாதீர்கள். துன்பத்தையும் தாங்கியபடியாக யோகத்திலே பயணிக்க பழகுங்கள் என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்.
எண்ணுக்குள் அம்பிகை பாதாரவிந்தம் இனி பணிய இன்னம் பாராமல் ஊழ்வினை ஓடி வெளிப்படும் கான். அன்னை வாலாம்பிகை அமிழ்தத்தினால் பிணியற்றுவிடச் சொன்னார் வைத்திய சூட்ச சூடாமணி சூதி இல்லையே. வைத்தியம் சூட்சுமம், வைத்திய சூட்சுமத்தின் சூடாமணி என்பதாக எல்லாம் நூல்கள் இருப்பதாக நீங்கள் தேடுகிறீர்கள். உண்மையிலேயே இது சூதான விடயங்களாக இருக்கிறது. மருந்துகளை கொண்டு ஒருவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய யோக கர்மவினை காரணமாக ஏற்பட்ட பிணிகளை தீர்த்து கொள்ள முடியாது. யோகசாதன பயிற்சியை செய்யும் போது உடலிலே பலவிதமான நோய்கள் துன்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். அந்த நோய்களிலே இருந்து துன்பங்களிலே இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் அன்னை பராசக்தியின் திருவடிகளை பணிய வேண்டும். அன்னை பராசக்தி என்று இங்கே சொல்லப்படுவது, அன்னை வாலாம்பிகை என்றெல்லாம் சொல்லப்படுவது நம்முடைய ஜீவசக்தியாகிய வாயுவைத்தான். அன்னையின் பாதங்கள் என்று சொல்லப்படுவது சந்திரகலை சூரியகலை என்று அழைக்கப்பட்ட இரண்டு வாசிக்கால்கள் தான். அந்த வாசிக்கால்களை எவர் ஒருவர் இடைவிடாது பற்றி பிடித்தபடியாக பணிந்திருந்து யோக பயிற்சி செய்கிறாரோ அவருக்கு சிரத்திற்குள்ளே இருந்து அமிர்தம் என்பது கீழே இறங்கி வரும். அந்த அமிர்தம்தான் உண்மையான மருந்து. யோக பயிற்சியின் காரணமாக ஏற்பட்ட நோயை தீர்த்து கொள்வதற்கு யோக பயிற்சி தான் மருந்தாக முடியும் என்று அகத்தியர் சொல்லிக் கொடுத்தபடியாக திருவள்ளுவநாயனார் புரிந்தபடியாக இங்கே நமக்கு சொல்லுகிறார். காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலும் கூட யோக பயிற்சி செய்பவர்களுக்கு நோய்கள் வந்தால் அந்த யோக பயிற்சி தான் மருந்தாகுமே அல்லாது வேறு மருந்துகள் பயன்படாது என்று சொல்லியிருந்ததை நாம் பார்த்திருந்தோம். காகபுஜண்டர் நூலின் சொல்லியிருந்த விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு பெருநூல் காவியத்தை பற்றி நாம் போட்டிருக்கக்கூடிய பதிவுகளை கேட்டு பாருங்கள். முழுமையாக உங்களுக்கு விளக்கம் புரிய வரும். இந்த ஜனனம் இருவினைக்கு ஈடாக வந்து உதித்த மார்க்க வல்வினைகள் கான். இந்த அமிழ்தத்தினால் அருமை ஆக்கை அதுக்கும் ஒரு தவம் அதனால் முன் செய்த சாந்தி. முந்தைய கர்மவினைகளிலே நாம் செய்து வந்திருந்த பலவிதமான குற்றங்கள் குறைகள் காரணமாக இந்த பிறவியிலே நமக்கு வந்திருக்கக்கூடிய துன்பங்கள் இன்பங்கள் ஆகியவையெல்லாம் முற்பிறவி கர்மவினையால் ஏற்பட்டவை. அவற்றுக்கு பரிகாரம் இருக்கிறதா? முந்தைய கர்மவினைகளை போக்கிக் கொள்வதற்கு ஏதாவது மார்க்கம் இருக்கிறதா என்கிற தேடுதல் நம்மில் அனைவருக்கும் இருக்கிறது. உண்டு. இவைகளை எல்லாம் தீர்த்து கொள்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. அந்த வழி என்பது எது? இந்த மனித உடலை கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய யோக பயிற்சி தான் அதற்கான வழியாக இருக்கிறது. சந்திரகலை சூரியகலையை சரியாக இணைத்து இந்த ஜென்மத்திலே நாம் இதுவரையிலும் செய்து வந்திருந்த கடுமையான கர்மவினைகளில் இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக வாசி பயிற்சி செய்ய வேண்டும். வாசி பயிற்சி செய்தவர்களுக்கு நிச்சயமாக கர்மவினைகள் அற்றுப்போகும் என்று மறுபடியும் ஒருமுறை திருவள்ளுவநாயனார் உறுதிபடச் சொல்லுகிறார். கற்பத்தினால் உதித்த கர்மவினை அதுவும் சொற்பத்தினால் ஒழியச் சொல்லுவேன். உற்பத்தி மதிபிசகாது உண்டாக்கால் வல்வினியும் நோய் அகலும். அதிவிதமாம் கற்பத்தால் அறி. இப்படி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வாசியோக பயிற்சியின் காரணமாக உருவாகிய துன்பங்கள் எல்லாம் உண்மையான துன்பங்கள் அல்ல. உங்களுடைய கர்மவினைகளை போக்கிக் கொள்வதற்காக பராபரம் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மதி பிசகாது, சந்திரகலை பிசகாது, இடைவிடாது நீங்கள் யோக பயிற்சியை செய்து வந்தால் பலவிதமான நோய்கள் உங்கள் உடலிலே தோன்றும். அவையெல்லாம் உங்கள் கர்மவினையை போக்குவதற்காக வந்தவை அல்லாது வேறல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது இந்த காயகல்பமாக இருக்கக்கூடிய வாசிகற்பத்தை தொடர்ச்சியாக உண்டு வரும்போது அதன் காரணமாக உங்கள் உடலிலே பலவிதமான நோய்கள் உருவாகும். உருவாகியபடியாக தொடர்ந்து பயிற்சியை செய்ய செய்ய அது அகன்றும் போய்விடும். எனவே அது பற்றி நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. நிச்சயமாக அது தீர்ந்துவிடும். அது மட்டுமல்லாது நோய்களோடு நோய்களாக உங்களுடைய கர்மவினைகளும் தீர்ந்து போகும். பிறவா பெருநிலை வாய்க்கும், மாளாத நிலை ஏற்படும், அழியாத தேகம் உங்களுக்கு வாய்க்கும். இவற்றையெல்லாம் வாசியால் மாத்திரமே சாதித்துக் கொள்ள முடியும் என்று வலுவாக மறுபடியும் ஒருமுறை இங்கே திருவள்ளுவநாயனார் எடுத்துச் சொல்லுகிறார். மேலும் வள்ளுவநாயனார் சொல்லக்கூடிய கருத்துக்களை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே தொடர்ந்து பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.